மெயினா அட்சய திருதிக்கு கோல்டு காயின் எப்படி எடுக்கிறது, இன்னும் 4 மந்த் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். இது நான் வந்து 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின உண்டியல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் உண்டியல். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த சைடு ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அட்சய திருதிக்கு எப்படி நகை சேர்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க போறோம். மெயினா அட்சய திருதிக்கு கோல்டு காயின் எப்படி எடுக்கிறது, இன்னும் 4 மந்த் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்துட்டு இந்த 4 மந்த்துக்குள்ள எப்படி நாம அமௌண்ட் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஸோ நானும் உண்டியல் எடுத்து வச்சிருக்கேன். நானும் வந்துட்டு ஜனவரி மாசம் 1ஆம் தேதியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ நீங்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா உண்டியல்ல வந்துட்டு ஒரு ஜனவரி மாசம் 4 மந்த் தான் இருக்கும். அந்த 4 மந்த்துக்குள்ள நம்ம ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணி கோல்டு எடுக்கணும், அதாவது கோல்டு காயின் 1 கிராம் வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணிக்கோங்க. ஸோ சீரியஸா நீங்க இதை பண்ணும்போது உங்க கையில வந்துட்டு ஒரு 2000 3000 ரூபாயாச்சும் ஆக்சுவலா சேரும். அதாவது சேர்க்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா உங்களால வந்துட்டு ஒரு 2000 3000 ரூபாய் கூட ஈஸியா சேர்க்க முடியும். அதோட நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபாய் போட்டு கூட உங்களுக்கு முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா கோல்டு காயின் 1 கிராம்குள்ள இல்லைன்னா 1 கிராம் கூட நீங்க எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து ஜனவரியில ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 4 மந்த் டைம் இருக்கு. ஸோ டெய்லி சம்பளம் வாங்குறவங்க, வீக்லி சம்பளம் வாங்குறவங்க, மந்த்லி சம்பளம் வாங்குறவங்க எவ்வளவு அமௌண்ட் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அட்சய திருதியில கோல்டு காயின் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அன்னைக்கு நல்ல நாள், அன்னைக்கு கோல்டு காயினும் எடுக்கணும். பிளஸ் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு தங்கம் நமக்கு சேர்ந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இந்த இது வந்து ஒரு பிசினஸ் ட்ரிக் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றீங்க. ஸோ பிசினஸ் ட்ரிக்கா இருந்தாலுமே நமக்கு தான் அது லாபம். கடைக்காரவங்க விற்கணும்னு ஒரு விஷயம் செயல்படுத்துறாங்க, ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க அட்சய திருதி அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே நம்ம நகை எடுக்கிறது நமக்கு தான் என்னைக்கா இருந்தாலும் லாபம். ஸோ அந்த 1 கிராம் கழிச்சு ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு விற்கும் போது நமக்கு லாபம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா தங்கம் எடுக்கிறதுல வந்துட்டு நீங்க தயங்கவே செய்யாதீங்க. மணி இருந்துச்சுன்னா தாராளமா எடுங்க, மணி இல்லைன்னா சேவ் பண்ணி எடுங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ நம்ம வந்துட்டு அட்சய திருதிக்கு நகை சேமிக்கிறதுன்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கான்செப்ட். ஸோ நான் போன வருஷம் இப்படிதான் பண்ணேன், இந்த வருஷமும் நான் அப்படிதான் பண்ண போறேன். அட்சய திருதிக்கு எப்படி நகை சேர்க்கணும் அப்படிங்கறத வந்துட்டு இந்த வருஷமும் நான் உங்களுக்கு வந்து ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி கோல்டு காயின் வந்து நீங்க எப்படி எடுப்பீங்கன்னு நீங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் நிறைய வீடியோஸா சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பேசிக்கா சொல்லிடுறேன். நான் வந்துட்டு என்னோட பொண்ணுங்க 2 பேருக்கும் பர்த்டேக்கு நான் எடுப்பேன். அதே மாதிரி என்னோட வெட்டிங் டேக்கு, என்னோட பர்த்டேக்கு, என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 5 கிராம்ஸ் வந்துட்டு எனக்கு சேர்ந்துரும். ஸோ அதுல ஒன்று வந்து அட்சய திருதிக்கு வந்துட்டு நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்றேன். ஸோ என்னோட பிள்ளைங்க பர்த்டேக்கு 2 பேத்துக்குமே ஹஸ்பண்ட் தான் எடுப்பாரு. என்னோட வெட்டிங் டேக்கும் அவர் தான் எடுப்பாரு. ஸோ பர்த்டேக்குமே அவர் தான் எடுப்பாரு. ஸோ 4 இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் 4 கிராம் அவர் தான் எடுப்பாரு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பர்த்டேக்கும் அட்சய திருதிக்கும் நான் எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டோம். ஸோ நீங்களும் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட் 10 ரூபாயா இருக்கட்டும், 20 ரூபாயா இருக்கட்டும், 100 ரூபாயா இருக்கட்டும், நல்ல நாள் பெரிய வரப்போ சில பேர் காசு வந்து நமக்கு விஷ் பண்ணி கொடுப்பாங்க, அந்த காசு இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எதிர்பார்க்காதமா கிடைக்கிற விஷயம். ஸோ அதெல்லாம் கிடைக்கும் போது உண்டியல்ல போட்டுருங்க. ஸோ நான் அப்படிதான் வந்து சேவ் பண்ணுவேன்.
உண்டியல் சேவிங்ஸ் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்க பிள்ளைகளுக்கும் நீங்க சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பா ரொம்ப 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 ஒரு பலன் கொடுக்குற ஒரு விஷயம், நல்ல ஒரு பழக்க வழக்கம். ஸோ அதை நீங்க கத்துக் கொடுத்துட்டாலே அந்த பேஸ்லயே வந்துட்டு அவங்களுக்கு காசை மதிக்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்துடும். எங்கேயாச்சும் சில்லற காயின்ஸ் கிடந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து அதை உண்டியல்ல போடணும்ன்ற ஒரு ஹேபிட் வந்துடும். சில பேர் வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா உண்டியல், அதாவது சில்லற காயின் வந்துட்டு அங்கங்க அங்கங்க கிடக்கும். அது நல்ல விஷயமே கிடையாது. இப்ப எங்க வீட்டுல எங்க சில்லற காயின்ஸ் இருக்குன்னு என் பிள்ளையை பார்த்துச்சோன்னா உடனே எடுத்து உண்டியல்ல போட்டுருங்க. ஸோ அந்த ஒரு பழக்கம் இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ அதை வந்து நான் சின்ன வயசுல ஏற்படுத்திட்டேன்றது அதை விட சந்தோஷமா இருந்துச்சு. சின்ன பிள்ளையில நான் வந்து கொடுக்கும்போது எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, காயினை கொடுக்குறமே கையில முழுங்கிடுவாங்களோ வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. பட் அதை வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணாங்க. அது வந்துட்டு நல்லாவே என் பெரிய பொண்ணும் பார்த்துருச்சு, சின்ன பொண்ணும் பார்த்துட்டாங்க. அதுல இருந்து அந்த காசை வாயில வைக்கிற பழக்கமே அவங்களுக்கு கிடையாது. பட் அது வந்து தப்பு தான். சின்ன பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்தி கொடுக்கும் போது நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க கிட்ட கையில காசு கொடுத்தோம்னா நம்ம தான் போட வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு நம்ம நகலணும். அவங்ககிட்ட கொடுத்துட்டு அசால்ட்டா நம்ம கிட்ட போயிட்டோம்னா சின்ன பிள்ளைகளுக்கு அது காசுன்றது தெரியாது, டக்குன்னு வாயில போட்டுருவாங்க, முழுங்கிட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். ஸோ அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பழக்க வழக்கத்தை செயல்படுத்தும் போது கேர்ஃபுல்லா பண்ண ஆரம்பிங்க. ஆனா சின்ன வயசுல ஒரு விஷயம் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது பெரிய பிள்ளையானாலும் மறக்காதுங்க, அந்த பழக்கம் அதுல விட்டு போகாது. அதனால அதை கத்துக் கொடுங்க.
சின்ன குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே சேவிங்ஸ் பழக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க லைஃப் லாங்காக அதை மறக்க மாட்டாங்க, மைண்டில் செட் ஆகிடும். ஸோ அப்படி தான் நான் பழகுன ஒரு விஷயம் வந்துட்டு சின்ன வயசுலேயே சேவிங்ஸு. அப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பா வந்து அம்மா கொடுத்துருவாங்க. நான் கிடைக்கிற காசை வந்துட்டு 20 பைசா, 10 பைசா, 5 பைசா அப்படி சொல்லிட்டு நான் சேவ் பண்ணுவேன். ஸோ நம்ம காலத்துலலாம் அந்த காசை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் நான் வந்து போட்டு போட்டு வைப்பேன். அது கொஞ்சம் பெருசாக ஒரு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா வந்துட்டு அந்த காசை கொண்டு போய் கொடுத்தா எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து கடையில் கொடுத்தா ஸ்நாக்ஸ் கிடைக்கணும் கூட எனக்கு விவரம் தெரியாது. ஆனால் அந்த காசை நான் சேர்த்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்தேன்னா அம்மா எனக்கு கூட கொஞ்சம் நிறைய ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு ஹேபிட் பழக்கம் தான் எனக்கு இன்னுமே வந்து சேவிங்ஸ் ஒரு விஷயம் வந்துட்டு என்ன மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி சின்ன வயசுலேயே வந்துட்டு உங்கள் குழந்தைகளுக்கு அந்த பழக்கத்தை பழக்கி கொடுத்துருங்க. இப்போ 2024 அட்சய தேதி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி வந்துட்டு வருது. அதாவது மே மாதம் 10ஆம் தேதி ஃப்ரைடே வந்துட்டு அட்சய தேதி வருது. நீங்கள் போய் எடுக்க போறீங்க அப்படின்னா முத நாளே போயிட்டு நீங்கள் புக் பண்ணுறதுனாலும் புக் பண்ணிட்டு வரலாம். அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய தேதி அன்னைக்கு கோல்டு ரேட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு இப்பயே கோல்டு ரேட் 5900 தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு வேளை வந்துட்டு அட்சய திருதி எப்போ வந்துட்டு 5800 அந்த மாதிரி வர்றதா இருந்துச்சுன்னா அன்னைக்கே எடுத்துக்கலாம். இல்லை அதை விட்டுட்டு இல்லை முன்னாடியே நான் புக் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா இதை விட கம்மியாக இருக்கும்போது ஒரு 5600 இருக்குன்னா அப்பயே நீங்கள் வந்துட்டு ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரீ புக் பண்ணிட்டு ஸோ அது வந்து சில கடையில் ஆஃபர் போடுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோல்டு ரேட்டு குறையிறப்ப போயிட்டு நம்ம ப்ரீ புக்கிங் பண்ணிட்டோம். 5600க்கு வந்துட்டு அட்சய திருதிக்கு 1 கிராமுக்கு வந்துட்டு நம்ம புக் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக மே 10ன்னு வச்சுக்கோங்களேன். மே 7ல வந்துட்டு இந்த ரேட் 5600 இருக்குன்னா நம்ம வந்து புக் பண்ணிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மே 10ல வந்துட்டு 5500 இருக்கு.
அப்படின்னா இந்த ரேட்டுக்கே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃபரும் இருக்கும், சில கடைகளில் போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ரேட்டுக்குமே எடுத்துக்கலாம். இதை விட அதிகமாச்சுனாலும் நமக்கு நஷ்டமாக போகிறது கிடையாது, இதை விட குறைந்தாலும் இந்த ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அதனால இந்த ப்ரீ புக்கிங் பண்ணுறதெல்லாம் நல்ல ஒரு விஷயம், யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஆஃபராக வந்துட்டு அட்சய திருதியில் பண்ணுவாங்க. அட்சய திருதி அப்போ சில கடைகளில் வந்து 0% வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. 1 கிராம் 2 கிராம் எத்தனை எந்த காயின் எடுத்தாலுமே உங்களுக்கு 0% கொடுப்பாங்க. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ மே 10 வருது. ஸோ நமக்கு வந்துட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருக்குது, பிப்ரவரி மாதம் இருக்குது, மார்ச் மாதம் இருக்குது, ஏப்ரல் மாதம் இருக்குது. ஸோ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதம் தான். இந்த மேன்றது 10, அந்த 10 நாளில் வந்துட்டு நம்ம அவ்வளோவா அமௌண்ட்டு சேவ் பண்ணிட முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் நான் இன்னைக்கு போடுறேன்னா டேட் தள்ளி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரில. ஸோ வரும்போது ஒரு ஜனவரி 5ஆம் தேதி 6ஆம் தேதி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த 10 வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ 120 டேஸ் நான் எடுத்திருக்கேன். ஸோ 120 டேஸில் வந்துட்டு நீங்கள் எப்படி சேவ் பண்ணலாம், அதாவது டெய்லி சம்பளம் வாங்குறவங்க எப்படி சேவ் பண்ணணும், வீக்லி சம்பளம் வாங்குறவங்க எப்படி சேவ் பண்ணணும், மந்த்லி சம்பளம் வாங்குறவங்க எப்படி சேவ் பண்ணணுன்றதான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். இது நான் வந்து 2 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின உண்டியல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் உண்டியல். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த சைடு ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு காசு எடுத்துக்கலாம். இதில் நான் வந்துட்டு காயின் போட மாட்டேன். பட் இதில் ஒரு காயின் மட்டும் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு காயின் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காயின். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் போடுறது எல்லாமே நான் வந்து தாள் தான் போடுவேன். ஸோ இந்த உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பேன்னா அட்சய திருதிக்கு அப்படிங்கிறதுனால 4 மந்த் டைம் போதும் எனக்கு அப்படின்னு நான் வந்து அசைன் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த 4 மந்த் மட்டும் தான் என்னால் சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு பர்த்டேன்றனால அவருக்கு சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ நான் சொல்றது உங்களுக்கு தெளிவாக புரியறதுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதில் வந்து நான் சேவ் பண்ணுவேன். மே மாதம் இதில் இருக்க அமௌண்ட்டை எடுத்து அட்சய திருதிக்கு வாங்கிடுவேன். ஏன் நான் அட்சய திருதிக்கு நான் உண்டியல் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை 1, அதாவது அட்சய திருதிக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் பாப்பாவுக்கும் பர்த்டே வருது. ஸோ 10 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் வந்துட்டு அவன் என் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுப்பாங்க. அதாவது செகண்ட் பொண்ணோட பர்த்டேக்கு வந்துட்டு கோல்டு காயின் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ ஆஃப்டர் 10 டேஸ் கழிச்சுட்டு அட்சய திருதிக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் நான் ஃபோர்ஸ் பண்ண விரும்பல. ஏன்னா ஜனவரியில வந்து பார்த்தீங்கன்னா, சாரி ஜனவரி கிடையாது, மார்ச்ல பர்த்டே ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு, மார்ச் ஏப்ரல்ல செகண்ட் பொண்ணுக்கு, ஜூன்ல எனக்கு. ஸோ அடுத்தடுத்து வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல 2 வந்துருது. ஸோ கிட்டத்தட்ட ஒட்டி வர்றதுனால நான் வந்துட்டு ஒன்னுதுக்கு நான் வந்து சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். நானாக தான் கேட்டு வாங்கிக்கிட்டேன். ஸோ அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு தெரியுது. எடுக்க முடியலைன்னு சொல்லும்போது நம்ம அட்சய திருதிக்கு, ஏன்னா அவங்களுக்கு பர்த்டேக்கு எடுத்து கொடுக்கறதா ரொம்ப முக்கியமா நினைக்கிறாங்க. ஸோ எனக்கு பர்த்டேவும் முக்கியம், அதே மாதிரி அட்சய திருதிக்கும் எடுத்தாதான் மணி கோல்டு நல்லா சேரும் அப்படிங்கறது நான் மைண்ட் செட் பண்ணிட்டேன். எல்லாரையும் நான் அந்த மாதிரி செய்ய சொல்ல, பட் எனக்கு வந்துட்டு அட்சய திருதிக்கு எடுக்கும்போது நல்லா கோல்டு சேருது அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால எடுத்தே ஆகணுன்ற கான்செப்டுக்கு தான் நான் இந்த உண்டியல் வந்துட்டு குட்டியா தான் வாங்கியிருக்கேன். பாருங்க, இவ்வளவுதான் இருக்கும்.
ஸோ உண்டியல் வந்து இவ்வளோதான், ரொம்ப குட்டியான உண்டியல். ஸோ 4 மந்த்துக்கு ஒரு சேவிங்ஸ் உண்டியல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக 4 மந்த்னா அந்த 4 மந்த்துக்கு அப்புறம் வந்துட்டு நான் என் ஹஸ்பண்ட்க்கு சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அந்த எப்பயுமே நான் ரெகுலராக சேவிங்ஸ் என்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அது தினம் கிடைக்கிறதோ இல்லையோ, 2 நாளைக்கு ஒருக்காவோ 3 நாளைக்கு ஒருக்காவோ எப்பயாச்சும் ஒரு டைம் எனக்கு காசு கிடைக்கும் போது நான் உண்டியலில் போடுற பழக்கம் எனக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பழக்கம் இருக்கும்போது இந்த 4 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போடுவேன். இந்த 4 மந்த் முடிச்சதுக்கப்புறம் இந்த உண்டியலை தூக்கி வச்சுட்டு இந்த உண்டியல்ல போடுவேன். ஸோ இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா இந்த உண்டியல்ல போட்டிருக்கேன். ஏன்னா செப்டம்பர்ல என் ஹஸ்பண்டோட பர்த்டே, அது முடிஞ்ச உடனே செப்டம்பர் ஸ்டார்ட்லேயே அவருக்கு முடிஞ்சிடும். ஸோ செப்டம்பர், நவம்பர், டிசம்பர் அந்த 3 மாசமும் இதில் உண்டியல்ல தான் சேவ் பண்ணிட்டு இருந்தேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இனி ஜனவரியிலேருந்து இதுல சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த உண்டியல்ல ஜனவரியில இருந்து ஜனவரி 1ஆம் தேதியில இருந்தே மணி போட ஆரம்பிச்சிருவேன். நான் இதுல ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்தே இதில் நான் அமௌண்ட் போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ இதுலேயும் போடுவேன், இதுலேயும் போடுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20 ரூபா 10 ரூபா அதெல்லாம் அந்த மாதிரி போடுவேன். மேபி வந்துட்டு 4 மாசத்துல நமக்கு வந்துட்டு பெரிய அமௌண்ட் சேரல அப்படிங்கிற ஒரு பயத்தினாலே என்ன பண்ணுவேன்னா, இதுல வந்துட்டு இந்த உண்டியல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் 200 அந்த மாதிரி போடுறேன். அப்போ வந்துட்டு ஒரு சேஞ்ச் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 130 இருக்குன்னா 30 ருபீஸ் இதுல போடுவேன், 100 இதுல போடுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 3 மந்த்லயுமே பார்த்தீங்கன்னா இதுல 10 ரூபாய் தாளும் நான் 10 ரூபாய் 20 ரூபாய் தாளும் போட்டிருக்கேன். உடல் உடல் போடுவேன். சில டைம் இதுலயும் மொத்தமா போட்டுருவேன், சில டைம்ல இதுல வந்து அப்பப்போ போடுவேன். ஆனா இனிமே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 மந்த் கண்டினியூஸா நான் போடுவேன். ஸோ 4 மந்த் கண்டினியூஸாக போட்டாதான் நமக்கு வந்துட்டு 1 கிராம் கோல்டு காயின் எடுக்கிறதுக்காகச்சும் இதில் அமௌண்ட்டை சேரும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த உண்டியல் வச்சிருக்கேன். இது போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வருஷம் வருஷம் நான் வந்து அட்சய திருதி எப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டு இதில் இருக்க அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு தான் நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனால தான் நிறைய பேர்கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, உங்களாலேயும் முடியும். உங்க கையில அன்றாட என்ன கிடைக்குதோ, 10 ரூபாய் இருக்கட்டும், 20 ரூபாய் இருக்கட்டும், 5 ரூபாய் இருக்கட்டும், என்ன கிடைக்குதோ அதை நீங்க இதுல போட்டு வச்சீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய அமௌண்ட்டா உங்களுக்கு கிடைக்கும். மேபி வந்துட்டு 1 கிராமுக்கு உங்களால கிடைக்கல அப்படின்னா ஒரு 4000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும் போது ஒரு 2000 கிட்ட நீங்க எக்ஸ்ட்ரா போட்டுட்டு வேணா நீங்க எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைச்சிட்டே இருப்போம். அது 1 கிராம் வந்துட்டு 6000 ரூபாய், 6500 ரூபாய். இன்னைக்கு கோல்டு ரேட் பாத்தீங்கன்னா 5900 சில்லற போயிடுச்சு, 6000 ரூபாய் ஒட்டி வந்துருச்சு. ஸோ எவ்வளோ மாறும், எவ்வளோ கூடும், என்ன பண்ணுன்றதே தெரியாது. கோல்டு விஷயத்தை பொறுத்தவரையும் நம்ம நினைக்கிறதே இருக்காது, அவ்வளோ பீக்ல போயிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ தூரம் போகும்போது நம்ம 1 கிராம் தானே அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்துல வந்து அந்த அமௌண்ட் காசு வந்து கிடைக்காது. அந்த டயத்துல ஒரு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த 4 மாசம் இந்த உண்டியல் சேவிங், அதாவது நீங்க நியூ இயர் அப்போ ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி வச்சுட்டு 4 மாசத்துக்கு நீங்க இந்த இதை சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணி அதுல என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டோட எக்ஸ்ட்ரா உங்களால போட முடிஞ்சுச்சுன்னா போட்டு நீங்க ஒரு 1 கிராம்ல வந்துட்டு கோல்டு காயின் வாங்கிக்கோங்க. இல்ல எக்ஸ்ட்ரா போட முடியல, 4000 ரூபாய் தான் கிடைச்சிருக்கு, 3000 ரூபாய் தான் கிடைச்சிருக்குன்னா ஒரு 500 மில்லி கிராம்ல வந்துட்டு கோல்டு காயின் வாங்கிக்கோங்க. இல்ல அதுவும் முடியல, ரொம்ப கம்மியா கிடைச்சிருக்குன்னா சில்வர் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதோ ஒன்று சம்திங் நீங்க வந்துட்டு எடுக்க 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 தான் நமக்கு அதோட பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு எடுத்துட்டு எனக்கு இந்த வருஷம் நகை சேரலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒவ்வொரு வருஷமா அட்சய திருதிக்கு நீங்க எடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நகை சேரும். ஸோ அதனாலதான் இந்த விஷயத்த நான் தெளிவா சொல்றேன், அட்சய திருதிக்கு நகை எடுங்கன்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, பிஸ்னஸ் அவங்க பண்ற சில விஷயம் இதுல போயிட்டு நீங்க எடுக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பீங்க. ஸோ எனக்கு வந்துட்டு பிஸ்னஸா இருந்தாலும் அவங்க கடைக்காரவங்க அந்த ஒரு ட்ரிக்கு வச்சு வித்தாலும் அது நமக்கு லாபம் அப்படின்னு நினைக்கிறவன் நான். ஸோ அதனால எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு. நான் அட்சய திருதியில எப்பயுமே எடுப்பேன். ஸோ நீங்களும் எடுங்க. இந்த மாதிரி வந்து ஜனவரியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இது நான் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரில இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு 4 மந்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்டியல்ல தான் நான் மணி போடுவேன். ஸோ இதை வந்து 4 மாசம் கழிச்சு அட்சய திருதிக்கு 2 நாளைக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்றேன். எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்ல நான் 1 கிராம் கோல்டு காயின் எடுப்பேன். மேபி வந்துட்டு 2 கிராம்ஸ்க்கு ஒரு 1000 ரூபாய் போடுற மாதிரியோ இல்லை ஒரு 2000க்குள்ள போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் 2000 போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் எடுப்பேன். ஸோ 2 கிராமுக்கு வந்துச்சுன்னா, அதாவது 2000 போடுற மாதிரி 2 கிராமுக்கு வந்துச்சுன்னா 2 கிராம், இல்லை மேபி வந்துட்டு ஒரு 1000 2000 ரூபா கூட இருக்குது அப்படின்னா அந்த 2000 ரூபாய்க்கு எடுத்து இதுலேயே உண்டியலில் போட்டு வச்சுட்டு 1 கிராம் தான் எடுப்பேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு வந்துட்டு அவ்வளோ அமௌண்ட்லாம் போட முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ அமௌண்ட்டை சேருதோ அதுக்கு தக்கன மாதிரி நம்ம வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அட்சய திருதிக்கு 1 கிராம் ஒரு மில்லி கிராமாச்சும் எடுக்கணுன்றதான் என் ஆசை. ஸோ அதை வந்து நான் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறதை நம்ம நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி சிறுக சிறுக சேமித்து நம்ம பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் வந்துட்டு அட்சய திருதிக்கு உண்டியல் வந்துட்டு நம்ம வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால ஓப்பன் உண்டியல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் உண்டியல் கிடையாது. ஸோ இது 80 ருபீஸு, இது ஓப்பன் உண்டியல் கிடையாது. இதுலேயும் என் பொண்ணுங்க வந்துட்டு ஜோட்டா பீம்னு சொல்லிட்டு காசை போட்டு வச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே 4 உண்டியல் இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2.5 வருஷத்துக்கு மேலே இருக்கு, அதுவே சேர மாட்டேங்குது. இதில் போட்டு வச்சுட்டாங்க காயினு. ஸோ இந்த மாதிரி முன்னாடி வந்து எனக்கு மணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சேரும்னா, இந்த மாதிரி நல்ல நாள் பெரிய நாளில் அத்தை மாமா ஏதாவது விஷ் பண்ணி கொடுப்பாங்க, எப்பயுமே கொடுப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு 2 பொண்ணுங்களுமே என்கிட்ட கொடுத்துருவாங்க, என் ஹஸ்பண்டும் என்கிட்ட கொடுத்துருவாரு. நான் வந்து உண்டியலில் போட்டுருவேன். இப்போ என்னாச்சுன்னா என் ஃபர்ஸ்ட் பொண்ணு கொடுக்குறதே கிடையாது, அவங்க தனியாக ஒரு சேவிங்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஓகே பண்ணட்டும், அம்மா எனக்கு உண்டியல் கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னால் உண்டியல் வாங்க முடியல, உண்டியல் வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு, அதை வந்து காட்டுறேன். அவங்க ஒரு பர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டாங்க. நானே அப்பப்போ 50 ரூபா 20 ரூபா அந்த மாதிரிலாம் கொடுப்பேன். ஸோ அதையும் வச்சுருக்காங்க. அதனால நான் வந்து அதை கேக்கில் கிட்டத்தட்ட அவங்ககிட்டே ஒரு 600 சம்திங் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பர்ஸில் போட்டு பத்திரமா வச்சுப்பாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ தாள் சேர்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கும் இந்த மாதிரி தாள் போட்டு சேவ் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு சின்ன உண்டியல் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருக்கு. ஸோ வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட அதையும் நான் ஷேர் பண்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல். ஸோ இந்த 4 மாசம் இதுல நான் போட மாட்டேன், இந்த உண்டியல்ல தான் நான் போடுவேன்.
ஸோ இந்த உண்டியலில் தான் நான் போடுவேன், குபேரன் உண்டியல். இது வந்து என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துல வந்துட்டு என்ன சொல்றது, கட் பண்ணி எடுத்துருவேன். ஸோ இது கட் பண்ணி தான் எடுக்க முடியும், ஓப்பன் பண்ண முடியாது. இது நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த உண்டியல் வாங்கினேன். ஏன்னா வருஷத்துல ஒரு 4 மந்த்து தானே, 4 மந்த்துக்கு ஒரு உண்டியலா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால இதுல இருந்து நான் எடுக்கவும் மாட்டேன். அட்சய திருதி அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும், கோல்டு காயின் எடுக்கணும். எப்படி நகை சீட்டு போட்டு நகை எடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அட்சய திருதி அப்படிங்கிறது கோல்டு காயின் சேர்க்க போறோம் அப்படின்றப்போ இதுல வந்துட்டு வேற வழி இல்லை. இது ஒரு கமிட்மெண்ட் மாதிரி எனக்கு. 1 கிராம்னா 6000, அந்த 6000க்கு இதுல நான் சேர்த்தே ஆகணும். 4 மந்த்ல 4 மந்த்ல 6000 சேர்க்கறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம் எனக்கு. நான் வீட்டில் இருக்கிறவங்கன்றதுனால எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த உண்டியல்ல இருந்து நான் எடுக்கவே மாட்டேன். ஆனா இந்த உண்டியல் எப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா ஓப்பன் உண்டியல் இருந்துச்சுன்னா டபக்குன்னு எடுத்துட்டு எடுத்துக்குவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். இதுக்கு ரொம்ப நாள் டைம் இருக்கு அப்படிங்கிறதுனால இதுல 1 கிராம் எடுக்கலாம். ஆனா நான் 1 கிராமுக்கு மேலேயே இதுல சேர்ப்பேன். எனக்கு தெரியும், இதுல நான் சேர்த்தேன்னா ஒரு 2 கிராம்ஸ் 3 கிராம்ஸ் கிட்ட நான் சேர்ப்பேன். ஸோ எனக்கு இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன்னா 2 கிராம்ஸ் 3 கிராம்ஸ் கிட்ட நான் சேர்ப்பேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா நமக்கு தேவை டார்கெட் 1 கிராம் தானே, அப்படி இல்லை ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் எனக்கு வரும். ஸோ அந்த ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்னா நான் அந்த மாதிரி ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வச்சுக்கணும். அப்படியே எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சுனாலும் என்னால் எடுக்க முடியாது, போட்ட காசு எடுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால தான் இப்படி ஒரு உண்டியல், இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உண்டியல். ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. யார் யார் என் கூட சேர்ந்து ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணீங்கன்னா நீங்கள் வந்துட்டு மே 10 அட்சய திருதி அப்போ உங்களாலையும் வந்துட்டு ஒரு கோல்டு காயின் வாங்க முடியும். ஸோ மேபி நீங்கள் அந்த டைமிங்கில் வாங்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் உண்டியல் சேவ் பண்ணுறதை ஃபுல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இது ஒரு கான்செப்டாக வச்சு பண்ணுங்க. நமக்கு தேவை 1 கிராம் கோல்டு காயின், அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னோட அட்சய திருதி உண்டியல் சேவிங்ஸ். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் அமௌண்ட் போடவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணும்போது நான் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி சம்பளம் வாங்குறவங்கன்னா இருந்துச்சுன்னா எவ்வளோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ 120 டேஸ் இருக்குது அப்படிங்கிறப்போ டெய்லி சம்பளம் வாங்குறவங்க 50 ரூபா எடுத்து போட்டிங்கன்னா 120 டேஸ்க்கு வந்துட்டு 6000 சேரும். ஸோ 6000ன்றப்போ தாராளமாக நீங்கள் வந்துட்டு 1 கிராம் எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி வீக்லி சேலரி வாங்குறவங்களா இருந்துச்சுன்னா 400 வார வாரம் நீங்கள் 400 எடுத்து போடணும். 6000 உங்களுக்கு 12 வாரம் வரும். 12 வாரம் வரும். ஸோ 6000 உங்களுக்கு சேரும். அதே மாதிரி மந்த்லி சம்பளம் வாங்குறவங்களா இருக்குன்னா 1500 எடுத்து வச்சிங்கன்னா 4 மந்த்தில் வந்துட்டு உங்களுக்கு 6000 கிட்ட சேரும். ஸோ இது வந்துட்டு மேபி கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். குறைஞ்சிச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். கூட இருந்துச்சுன்னா அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை தயவு செய்து ஒரு 500 ரூபாய் இருக்கட்டும், 1000 ரூபாய் இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு அதை எடுத்து டக்குன்னு வந்துட்டு செலவு பண்ணாதீங்க. அதே உண்டியலில் போட்டு வைங்க.
ஸோ அப்படி பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நான் நகை எடுக்க போயிருந்தேன். ஜனவரி 1ஆம் தேதி வந்து நகை எடுக்க போயிருந்தேன். அதில் வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மில்லிகிராம் வந்துட்டு எனக்கு கம்மியாக இருந்துச்சு. அவங்க வந்து 400 மில்லிகிராம் என்னமோ இருந்துச்சு நான் எடுத்த நகைக்கு. சம்திங் ஏதோ நான் கிராம் இருந்துச்சு. மில்லிகிராமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 400 இருந்துச்சு. ஆனால் வெயிட் போடும்போது 200 கிட்ட தான் இருந்துச்சு. அதில் வந்துட்டு எனக்கு 400க்கு வந்துட்டு பில்லாம் அடிச்சு நான் அமௌண்ட்டு பே பண்ணிட்டேன். ஆனால் பே பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போடும்போது 200 இருந்துச்சு. அப்போ 200க்கு வந்துட்டு எனக்கு அமௌண்ட் கொடுக்கணும்ல, ரிட்டர்ன் பண்ணல, நான் கொடுத்துட்டாங்க. நான் வாங்கிட்டேன். நான் என்ன செஞ்சேன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வளையம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அந்த வளையம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் வளையமாக தான் வரும். ஸோ டபுள் வளையம் போடலாம் அப்படின்னு பார்த்தா ஆசாரி வந்து கிளம்பிட்டார். நாங்கள் போனது ரொம்ப லேட்டு, 9 o'clock ஆயிடுச்சு, 9:30 ஆயிடுச்சு நான் நகை எடுக்கும்போது. ஸோ ஆசாரி கிளம்பிட்டார். ஸோ அந்த வளையெல்லாம் போடல அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கிக்க சொன்னாங்க. ஸோ 600 பேலன்ஸ் இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்து அப்படியே உண்டியலில் தான் போட்டேன். கரெக்டாக நியூ இயர் அப்போ அது உண்டியலில் போட்டது நான் அந்த அமௌண்ட்டு தான் 600. ஸோ காலையிலே எந்திரிச்சு என் பொண்ணு கொடுத்தா எனக்கு 100 ரூபா, அந்த மாதிரி நியூ இயர்க்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் 100 ரூபா கொடுத்தாங்க. ரெண்டையுமே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இந்த 600 கொண்டு வந்து உண்டியலில் போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட்டு டக்குன்னு கிடைக்குது. நம்ம ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டோம், அவ்வளோதான், நாங்கள் 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டோம். அதுல வந்துட்டு இந்த மில்லிகிராம்னால நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குதுன்னா அது கிடைக்கும் போது டக்குன்னு நம்ம உண்டியலில் போடலாம் அப்படின்னு தான் எனக்கு செட் ஆச்சு. எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னா அதை சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். நம்ம ஒரு கமிட்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு போறோம், செலவு பண்றோம், வைக்கிறோம். இந்த அமௌண்ட் தான் ஒரு பட்ஜெட், ஒரு 5000 ரூபாய் கொண்டு போறோம், அந்த 1000 ரூபாய் செலவாக போகுது அப்படின்னு நினைச்சிட்டே போகல. அந்த 1000 ரூபாயில பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் தான் செலவாயிருக்கும். ஆனா 1000 ரூபாய் மிச்சம் இருக்கும். நம்ம நினைச்சது 5000 ரூபான்னு, 1000 ரூபாய் மிச்சமாகுதா, அதை கொண்டு போய் சேவிங்ஸ்ல போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது ஈஸியா உங்களால சேவ் பண்ண முடியும். ஸோ அதனால வந்துட்டு எப்பயுமே வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது, இதை வச்சு இந்த பொருள் வாங்கலாமா அந்த பொருள் வாங்கலாமான்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வாங்க. நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு திங்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி யூடியூப்பாக இருக்கட்டும் எதுலைனாலும் சர்ச் பண்ணி இது எனக்கு ரொம்ப முக்கியமா, இது தேவையா, என் வீட்டுக்கு தேவையா, இது கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுவேன், நான் வாங்கி ஓரங்கட்டி இருக்க மாட்டேனே அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை நான் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் அந்த பொருளே வாங்குவேன். எடுத்தவங்க வந்து நான் வாங்கவே மாட்டேன். அந்த மாதிரி ஒத்த பொருள் கூட நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். ஃப்ரிட்ஜு முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா 8 வருஷம் நான் ஒரு ஃப்ரிட்ஜுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவ்வளோ தூரம் அந்த ஃப்ரிட்ஜுக்கு வெயிட் பண்ணி அது ஒரு கனவாக நினச்சி நான் வாங்கினது தான். அந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான், புது வீடு கட்டினா மட்டும்தான் நம்ம ஃப்ரிட்ஜே வாங்கணும். அது வரைக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல இந்த ஃப்ரிட்ஜு தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஏன் நீங்கள் சொல்லுவீங்க ஃப்ரிட்ஜு தானே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஃப்ரிட்ஜில் நான் ரொம்பவே நிறைய விஷயங்கள் வந்துட்டு எனக்கு சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் நமக்கு தேவைன்னா அதுக்கு வந்துட்டு பிடிவாதம் பிடிக்கணும், பிடிவாதம் பிடிச்சி அதை சாதிக்கணும். அந்த பிடிவாதம் பிடிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கணும், அது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அந்த பொருள். ஸோ அப்படி தான் நான் நினைப்பேன். ஸோ எப்பயுமே ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு வாங்க. இந்த பொருளை வாங்கி இப்படி போடாதீங்க, அதுக்கு பேர் வந்துட்டு சேவிங்ஸ் கிடையாது. இந்த பொருள் வாங்கினனால உங்களுக்கு எவ்வளோ பலன் கிடைக்குது அப்படிங்கிறத பாருங்க. நிறைய பேர் வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்க வருஷம் வருஷம் ஒரு உண்டியல் வாங்கி கட் பண்ணி தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. ஸோ நான் உண்டியல் வாங்குறதுக்கு நான் இப்போ கூட ரீசன் சொல்லிட்டேன். எனக்கு வந்துட்டு நான் மைண்ட் செட் பண்ணி வச்சிருப்பேன், இதுக்கு வந்து 1 கிராம் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் 2 கிராம் 3 கிராம் கிட்ட நான் சேவ் பண்ணிடுவேன். அந்த அமௌண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கு, நம்ம எடுத்துக்கலாம், நமக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி வரும்போது இதுல இருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு மைண்ட் செட் ஆகும். நான் அப்படி நினைக்கிற ஒரு கேரக்டர். அதனாலதான் பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா இந்த உண்டியலை வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலா வாங்கிக்கிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். அட்சய திருதிக்கு 4 மந்த்து தான் எனக்கு டைமே. அந்த 4 மந்த்துக்குள்ள நான் இதுல வந்துட்டு கண்டிப்பா ஒரு 6000 ரூபாய் 7000 ரூபாய் சேர்க்கறதுங்கிறதே கஷ்டம். ஸோ அதனால இதுல இருந்து எடுன்னு சொன்னா கூட நான் எடுக்க மாட்டேன். அவசரத்துக்கு கூட தான் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாலும் எடுக்க மாட்டேன். ஸோ அப்படி ஒரு அவசர சுச்சுவேஷன் வந்துச்சுனாலும் கூட நான் பக்கத்துல கூட எங்க அக்காவை போட்டு விடுங்க, என் ஹஸ்பண்டை போட்டு விட சொல்லுவேன், இல்லை மாமனார்ட்ட வாங்கிக்குவேன், அந்த மாதிரி தான் பண்ணுவேன், எடுக்க மாட்டேன். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் விஷயம். உண்டியல் ஓப்பன் உண்டியலுக்கும் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலுக்கும் நான் வாங்குறதுக்கு காரணம். ஸோ அட்சய திருதிக்கு நான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ சொன்ன மெத்தடும் இதுதான். உங்களுக்கு இதில் எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ காசு கிடைக்கிறத போட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக சேர்ந்துரும். தினம் 50 ரூபா போடணும் அப்படிங்கிறத தவிர்த்து உங்களுக்கு எப்பெல்லாம் காசு கிடைக்குதோ எக்ஸ்ட்ரா 100 ரூபா, 50 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி எப்படியெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் இதில் போட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட சேவிங்ஸ் வந்துட்டு நல்லாவே இருக்கும். ஸோ 4 மந்த்து கண்டிப்பாக என் கூட சேர்ந்து எல்லாருமே என்னோட சப்ஸ்கிரைபர் சேவ் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. ஸோ 4 மந்த் கழிச்சு நம்ம இந்த உண்டியலை ஓப்பன் பண்ணுவோம். எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கோம், அதுக்கு கோல்டு காயின் எடுப்போம். ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்குன்றதையும் நான் ஓப்பன் பண்ணி உங்கள் முன்னாடியே ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என் நகையை எடுத்திருக்கேன். ஸோ அந்த நகையை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சீட்டு போட்டு தான் நான் நகையை எடுத்திருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you so much. Bye.